Hi friends, welcome to UKK Money Maker. இன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, புதுமையான நிகழ்ச்சி, இது வரைக்கும் எஸ்பிஓட நீங்க பார்க்காத ஒரு நிகழ்ச்சி நம்ம யூடியூப்ல நடக்க போகுது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேக்ஸ் மீடியா டெவலப்மெண்ட் சேனலோட ஓனர் வந்திருக்காரு. அவரை முதல்ல அறிமுகப்படுத்திக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து அழகு பேசுகிறேன்.
ஓகே சார் வந்துட்டு இன்னைக்கு ஒரு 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 வித்தியாசமான முறையில் நம்மளுடைய எஸ்பிஓ பற்றி பேச போறாரு. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போதான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. அது ரொம்ப முக்கியம். இதை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகேங்களா? வாங்க இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ஓகே, நாம் இன்னைக்கு எஸ்பிஓவை வேற ஒரு வடிவத்தில் பார்க்க போகிறோம். எப்படி அப்படின்னு பார்க்கலாமா? என்ஜாய் பண்ண ரெடியா இருங்க. ஓகே, திருவண்ணாமலையில் பிறந்த திருமகளே, நான் திருப்பூரிலிருந்து அழகு பேசுகிறேன். அண்ணாமலையில் ஒரு ஜோதியுண்டு, ஏழைகளின் வாழ்வில் ஒளியேற்ற இரண்டாவது ஜோதியாய் நீ உதித்தாய். காதலர் தினத்தில் பிறந்த கண்மணியே, அன்பு காதலியே எஸ்பிஓ. ஆன்லைன் உலகின் அற்புதம் நீ, பார்ட் டைம் ஜாப்பில் பவித்திரம் நீ. உன்னை எனக்கு அறிமுகப்படுத்தியவர் UKK Moneymaker. இணையமெங்கும் உன்னை பற்றி தேடினேன், என் இதயமெல்லாம் நிறைந்து விட்டாய். உன்னை பற்றி அதிகமாய் அறிவிப்பு பலகையில் அறிவித்தவர் சங்கர் சார். அவர் காந்த குரலில் நான் ஈர்க்கப்பட்டேன். இணையத்தில் உன்னை பற்றி 1000 பேர் தகவல்களை சொன்னாலும் உன்னில் நான் இணைய UKK மணிமேக்கரையை பயன்படுத்தி கொண்டேன். மீசை முளைக்கும் இளம் பருவத்தில் என்னை ஈர்த்த கவிதையொன்று. இத்தருணத்தில் அதை சொல்வது மிக சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நான் உன்னை அவ்வாறு தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். தாமரை தவம் இருப்பது சூரியனுக்கு தெரியாது, அள்ளி தவம் இருப்பது சந்திரனுக்கு தெரியாது. அன்பே, நான் ஒரு வருகைக்காக ஏங்கி காத்திருப்பது உனக்கு தெரியாதா? அறிவிப்பு பலகையில் ட்ரைனர் சங்கர் சார் அறிவித்தார், இன்னும் சிறிது காலத்தில் திரும்பிய பக்கமெல்லாம் நீ இருப்பாய் என்று. நானும் எல்லா திசைகளிலும் உன் வருகையை எதிர்பார்த்துத்தான் காத்திருக்கிறேன், நீ வருவாய் என. நன்றி.
Thank you, thank you sir. இந்த மாதிரி ஒரு கவிதை இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. அதுவும் எஸ்பிஓக்காக உங்களை உண்மையாகவே பாராட்டுறேன். இந்த கவிதையை யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். அப்போ தான் இது வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கும் ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். இந்த விஷயம், இந்த ஒரு ப்ரோக்ராம் நம்மளுடைய UKK மணி மேக்கரில் மட்டும் இல்லாமல் மேக்ஸ் மீடியா டெவலப்மெண்ட் அந்த சேனல்லையும் வரும், எஸ்கே சாப் அந்த சேனல்லையும் வரும், லக்கி சேனல் அந்த சேனல்லையும் வரும். ஸோ யார் யாருக்கு எந்தெந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ பிடிச்சிருக்கோ நீங்கள் அதில் பார்க்கலாம். பட் கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.